ஹாய், ரொம்ப நாள் கழித்து இந்த வீடியோ ஆரி ஒர்க் கிளாஸ் சம்மந்தமாக இந்த வீடியோ வருது. எல்லோரும் வெயிட் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ண ஒரு சில பேர் வெயிட் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற நம்பிக்கையில் தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இப்போ வாங்க, நம்ம ஆரி ஃப்ரீ ஆரி கிளாஸஸோட ஃபார்ட்டி ஃபோர் கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஃப்ரீ ஆரி கிளாஸஸ்லாம் போட்டுட்ருக்கோம். நீங்களும் ஃப்ரீயாக ஆரி கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நம்ம வீடியோஸ் வாட்ச் பண்ணிங்கனாலே போதும். இப்போ வாங்க, முதல்ல வீட் பீடு ஸ்டிச் பண்ணுறது முன்னாடி கிளாஸ்லாம் பார்த்துருப்போம். இப்போ வந்து ஃப்ளார் பீடு, வீட் பீட் மாதிரியே இருக்கும், ஆனால் அதிலே கொஞ்சம் சைஸ் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த பீடை தான் நம்ம இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். எப்பயும் போல் பீடை எப்படி லோட் பண்ணுவோமோ அதே மாதிரி உங்கள் பீடில் எத்தனை சி உங்கள் நீடில் எத்தனை பீடு வருதோ அந்த மாதிரி லோட் பண்ணிக்கோங்க. இதை நான் எப்படி லோட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒல்லியாக இருக்க சைடு நீடில் உள்ளே போகிற மாதிரியும் குண்டாக இருக்கிறது மேலே இருக்க மாதிரியும் வச்சு லோட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த மாதிரி லோட் பண்ணிக்கோங்க. லோட் பண்ணிவிட்டு லைன் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்படி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். அப்புறம் பழகின பின்னாடி நம்ம லைன் இல்லாமல் கூட ஒர்க் பண்ண முடியும். இப்போது எப் ஒரு பீடை உள்ளே விட்டுட்டு எப்பயும் ஆன்டிக் பீடெலாம் எப்படி ஸ்டிச் பண்ணுவோமோ இதே மாதிரி ஒரு பீடு உள்ளே விட்டுட்டு ஒரு ஸ்டிச்சு அடுத்த லூப் எடுத்துக்கிறோம். ஒரு பீடை உள்ளே விட்டுட்டு ஒரு ஸ்டிச்சு அடுத்த லூப்பை வெளியே எடுக்கிறோம். இதே மாதிரியே நம்ம எல்லா பீடையும் ஸ்டிச் பண்ண போகிறோம். அந்த லைன் வந்து கொஞ்சம் பெருசாக போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கம்ப்ளீட் பண்ணுங்கள் அந்த லைன் ஃபுல்லாமே. இப்போ தான் உங்களுக்கு எந்த எந்த இந்த மாதிரி மட்டும் இல்லை, லைன் மட்டும் இல்லை, இப்போ பழகும்போது நீங்கள் லைன் போட்டு பழகுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் இதுலேயே டிசைன் பார்டர் லைன் கொடுத்துட்டு இதவே புட்டாஸ் அங்கங்கே கொடுக்கலாம், இந்த மாதிரி கொடுக்கலாம். இதுக்கப்புறம் இப்போ இதோட நிப்பாட்டியிருக்கேன்னா இப்போ பாருங்கள், இதுலேயே நீங்கள் டிஃப்ரென்ஸ் காட்ட முடியும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். தெரியுதா உங்களுக்கு? இந்த ரெண்டும் பார்க்குறதுக்கு வேறு மாதிரி இருக்குது, மற்றதில் வேறு மாதிரி இருக்கா? இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இதவே நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, புட்டாஸ் கொடுக்குற இடத்துல இப்போ ஒரு லைன் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க. கொடுத்து முடித்த இடத்துல இப்போ சுகர் பீட் எப்பயும் கொடுத்து முடிச்சிருவோம், கம்ப்ளீட் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போ இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா இது ஒரு டிசைனாக இருக்கும். இதுலேயும் சென்டரில் ஒரு கொடுத்திங்கன்னா இது ஒரு டிசைன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம இந்த பீடை வச்சு நிறைய புட்டாஸ் கொடுக்கலாம். இதே மாதிரி கொடுக்கலாம். இந்த சென்டரில் இருக்கிறத எடுத்துகிட்டு நம்ம இதுக்கு முன்னாடி கிளாஸில் பார்த்துருப்போம் இல்லையா, கிளிப் ஸ்டோன், குந்தன் ஸ்டோன்ஸ்லாம் ஸ்கொயர் ஷேப்பு, அந்த ரவுண்ட்லாம் ஸ்கொ ஸ்கொயர் ஷேப்லாம் இதை வச்சோம்னா இதில் வச்சுட்டு சுற்றி சுகர் பீட் கொடுத்தோம்னா இது பார்க்குறதுக்கே ஒரு நீட்டான புட்டா, ஒரு ப்ளவுஸ் ஃபுல்லாக அங்கங்கே கொடுக்குறதுக்கு நீட்டான ஃபினிஷிங்கில் வரும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இந்த கிளாஸ்லாம். போட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் எப்படி வீடியோஸ் போடுறேன், இல்லை என் வீடியோஸில் ஏதாவது மாற்றிக்கணும் அப்படின்னாலும் அதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை திருத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நான் நீடிலே பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதா? இந்த மாதிரி பண்ணலாம், நம்மளுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி பண்ணலாம். நீங்கள் கமெண்ட்டில் வந்து நான் ஏதாவது கரெக்ட் பண்ணணும் அப்படின்னாலும் அதையும் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இதோ இந்த மாதிரி கொடுக்கலாம் டிசைன்ஸ்லாம் நம்மளுக்கு எந்த மாதிரி வருதோ. இப்போ நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், ஃபுல்லாக ஒரே மாதிரி இருக்கும். இது இதுவும் வேறு மாதிரி இருக்கும், இந்த ரெண்டு லைன் மட்டும். அதே மாதிரி இந்த புட்டாவும் வேறு மாதிரி கொடுத்துருப்போம். இதே மாதிரி நம்மளுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ அதை நம்ம ப்ளவுஸில் ஒர்க் பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.